திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது.
எந்த பயிரை சாகுபடி செஞ்சாலும் மிகப்பெரிய பிரச்சனையா நமக்கு தெரியக்கூடியது பூச்சி தாக்குதல் தான். பூச்சி தாக்குதல் ஏற்படும் போது நமக்கு மகசூல் இழப்பும் ஏற்படுதுங்க. இந்த தாக்குதலை முடிஞ்ச வரைக்கும் நாம குறைக்கணும் அப்படின்னா என்னென்ன மாதிரியான வழிமுறைகளை எல்லாம் மேற்கொள்ளணும்? அதுலயும் ஆமணக்கு பயிரை தாக்கக்கூடிய முக்கியமான நோய்கள்லாம் எது எது, அதுக்கு தீர்வு என்ன அப்படிங்கறத இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. விளக்கமா எடுத்து சொல்ல இருக்கிறாங்க சேலம் ஏத்தாப்பூர் மரவள்ளி ஆமணக்கு ஆராய்ச்சி நிலைய இணை பேராசிரியர் முனைவர் வி. ரவிச்சந்திரன் அவங்க.
சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை அழுத்திக் கொள்ளுங்கள். அப்போ தான் நாங்கள் போஸ்ட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆமணக்கு மிக முக்கிய எண்ணெய் வித்து பயிர்களில் ஒன்றாகும். கடந்த 20 ஆண்டுகள் பார்க்கும்போது மற்ற பயிர்களை காட்டிலும் ஆமணக்கு பயிரினுடைய பரப்பளவு, உற்பத்தி மற்றும் உற்பத்தி திறன் குறிப்பிட அளவுக்கு முன்னேற்றம் அடைந்துள்ளது. நாளுக்கு நாள் ஆமணக்கு உற்பத்தி அதிகமாகும் போது அதில் வரக்கூடிய பூச்சி மற்றும் நோய்கள் பிரச்சனைகள் அதிக பாதிப்பை உண்டாக்கின்றன. ஆகவே நாம் சரியான முறையில நோய் நிர்வாகம் செய்யும் போது நமக்கு அதிக லாபம் வரக்கூடிய ஒரு பயிராக இருக்கும். முக்கியமான அந்த ஆமண பயிரில் வரக்கூடிய நோய்கள் என்னென்னு பார்க்கும்போது முதல்ல வரும்போது நாற்றழுகல் நோய். நாற்றழுகல் நோய் ஆரம்ப காலத்துல பாத்தீங்கன்னா வட்ட புள்ளிகள் இளம் பச்சை நிறத்தில் திட்டு திட்டாக விதை இலைகள்ல இது தோன்றும். பின்பு இலைகள் மூலமாக பரவி மஞ்சளாகி இலைகள் கருகி செடிகள் இறந்து விடுகின்றன. இந்த நோயினுடைய பாதிப்பு முதல்ல இலைகள்ல தோன்றினாலும் பின்பு அது தண்டு பகுதியில பரவுவதால அந்த செடியே இறந்து விடுகின்றன. இந்த நோயை எப்படி நம்ம மேலாண்மை செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல நம்ம வயல் சரியான வடிகால் அமைப்பை ஏற்படுத்த வேண்டும். இரண்டாவது பார்க்கும்போது விதை நேர்த்தி செய்யலாம். இந்த விதை நேர்த்தி எவ்வாறு செய்ய வேண்டும் என்றால் 1 கிலோ விதைக்கு 1 கிராம் கார்பன்டசிம் மருந்து கலந்து வைத்து விதைப்பன் மூலமாக நம்ம இந்த நோயை கட்டுப்படுத்தலாம். மருந்து இல்லாம நம்ம உயிரியல் முறையிலையும் நம்ம விதை நேர்த்தி செய்யலாம். அதற்கு தேவையானது என்னன்னு பாத்தீங்கன்னா ட்ரைகோடர்மா விரிடி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த எதிர் நுண்ணுயிரி 1 கிலோ விதைக்கு 4 கிராம் என்ற அளவில் நேர்த்தி செய்து விதைப்பதன் மூலம் இந்த நோயை ஓரளவுக்கு நம்ம கட்டுப்படுத்தலாம். மேலும் செடி வளரும் பருவத்தில் காப்பர் ஆக்சிகுளோரைடு அப்படின்ற மருந்து 1 லிட்டர் தண்ணிக்கு 2.5 கிராம் என்ற அளவுல கலந்து பாதிக்கப்பட்ட இடங்கள்ல மண்ணில் ஊற்றுவதன் மூலம் இந்த நோயை கட்டுப்படுத்தலாம். அடுத்தபடியாக ஆல்டர்னேரியா இலைப்புள்ளி நோய் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நோய் இருக்கு. இந்த நோய் ஒரு பூஞ்சானத்தால உருவாகுது. இந்த நோய் பூஞ்சான வித்துக்கள் காற்றுல அதிக அளவு ஈரப்பதம் இருக்கும்போது இந்த நோயினுடைய பரவலும் அதிகமா இருக்குது. இது கிட்டத்தட்ட 50-70% அளவுக்கு மகசூல் மற்றும் எண்ணெய் உற்பத்தியை பாதிப்பதாக கண்டறியப்பட்டுள்ளது. இந்த நோயினுடைய பாதிப்பு வந்து பூக்கும் சமயத்துல வரும்போது அதிக பாதிப்பை உண்டாக்கும். ஏன்னா மொட்டுகள்லாம் கருகி கருமையான நிறமாகி பூக்கள்லாம் உதிர்ந்துடும். இதனால பாதிப்பு அதிகமாகும். இந்த நோய் இலை, பூக்கள், காய்கள்ல வந்து பாதிப்பை உண்டாக்குது. இந்த நோயின் ஆரம்ப நிலையில பார்க்கும்போது இலையின் மேற்புறத்தில் சிறிய மஞ்சள் நிறம் புள்ளிகளாக தோன்றி பின்பு என்ன ஆகும்னா ஒரு ஒரு புள்ளியும் ஒன்னாக சேர்ந்து பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி இலைகளை கருக வச்சது. இதுதான் இந்த நோயினுடைய அறிகுறி. மற்றும் இந்த நோயினுடைய அறிகுறி காய்கள் மற்றும் பூக்கள்ல கருப்பு நிற புகை போன்ற ஒரு இது உண்டாக்கும். அதனால பாதிக்கப்பட்ட காய்கள் வந்து பாத்தீங்கன்னா முதிர்ச்சி அடையாம ஒரு கொக்கு காய் அப்படின்னு சொல்லக்கூடிய காய்களாக மாறி காய்ந்து விடுகிறது. ஒரு விதை மூலயமாக பரவக்கூடிய ஒரு நோய் அப்படின்றதால விதை நேர்த்தி செய்யலாம். விதை நேர்த்தி செய்யறதுக்கு கார்பன்டசிம் அப்படின்ற மருந்து அல்லது மேன்கோசப் என்ற மருந்து, கார்பன்டசிம் 1 கிராம் அல்லது மேன்கோசப் 2 கிராம் என்ற அளவுல 1 கிலோ விதைக்கு அந்த விதைகளை நேர்த்தி செய்து நடவு செய்யும் போது இந்த நோயினுடைய தாக்குதல் குறைவாக இருக்கிறது. அல்லது ட்ரைகோடர்மா 4 கிராம் 1 கிலோ விதைக்கு என்ற அளவுல நேர்த்தி செய்யும் போது இந்த நோயினுடைய பாதிப்பு குறைக்கிறது. மேலும் இந்த நோய்கள் அறிகுறிகள் தென்பட்டவுடன் நம்ம வந்து பூஞ்சான கொல்லிகளை நம்ம தெளிப்பதன் மூலம் இந்த நோய்களை கட்டுப்படுத்தலாம். இதற்கு மேன்கோசப் 2.5 கிராம் 1 லிட்டர் தண்ணீர்ல கலந்து தெளிப்பதன் மூலம் இந்த நோயை கட்டுப்படுத்தலாம். இந்த நோயினுடைய தீவிரத்தை பொறுத்து 15 நாட்களுக்கு இடைவெளிக்கு பிறகு மீண்டும் ஒரு முறை நம்ம இந்த மருந்தை தெளிக்கிறது மூலம் இந்த நோயை நம்ம கட்டுப்படுத்தலாம். அடுத்ததாக பாக்டீரியல் இலை புள்ளி நோய் அப்படின்னு சொல்லி ஒண்ணு இருக்குங்க. இந்த நோய் வந்து ஆரம்ப காலங்களில் விதை இலைகளை தாக்கியும் இலை மற்றும் நரம்பு பகுதிகளில் சிறிய ஈரமான புள்ளிகளை தோன்றி அடர்ந்த பழுப்பு மற்றும் கருமையான புள்ளிகள் போன்று காணப்படும். இதுவும் ஒரு இலைப்புள்ளி நோய் தான். ஆனா இது வந்து பாக்டீரியத்தால வரக்கூடிய ஒரு இலைப்புள்ளி நோய். இது எந்த சமயத்துல அதிகம் வரும்னு பாத்தீங்கன்னா மழை காலங்கள்ல குறைந்த வெப்பநிலை இருக்கும்போது அதிக பாதிப்பை ஏற்படுத்தும். இந்த நோயை கட்டுப்படுத்துறதுக்கு நம்ம முதல்ல விதை நேர்த்தி செய்யலாம். நோய் வந்த பிறகு நம்ம பூஞ்சான கொல்லிகள் மற்றும் பாக்டீரியா கொல்லிகளை நம்ம தெளிப்பதன் மூலமாக இந்த நோயை கட்டுப்படுத்தலாம். இதற்கு வந்து பாத்தீங்கன்னா காப்பர் ஆக்சிக்ளோரைட் அப்படின்ற மருந்து 2 கிலோ ஒரு ஹெக்டேருக்கு என்ற அளவுல வந்து தெளிப்பதன் மூலமா இந்த பாக்டீரியல் இலைப்புள்ளி நோயை கட்டுப்படுத்தலாம். அல்லது வந்து ஸ்டெப்டோசைக்ளின் என்ற மருந்து இருக்கு. அந்த மருந்து ஒரு ஹெக்டேருக்கு 100 கிராம் என்ற அளவு. இதை தெளிக்கும் போது இந்த பாக்டீரியல் இலை நோயை நம்ம சுலபமாக கட்டுப்படுத்தி விடலாம். அடுத்ததாக மிக முக்கியமான நோய் இந்த ஆமணக்கு பயிர்களை மிக அதிக சேதத்தை உண்டாக்கக்கூடிய நோய் அப்படின்னு பார்க்கும்போது காய் அழுகல் நோய் அப்படின்னு சொல்லக்கூடிய நோய். இந்த காய் அழுகல் நோய் தாக்குதல் வந்ததுன்னா கிட்டத்தட்ட 80% அளவிற்கு மகசூல் இழப்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. குறிப்பா எந்த பகுதியை தாக்குது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஆமணக்கு குலைகளை வந்து தாக்கி பெருந்த சேதத்தை ஏற்படுத்துகிறது. பூக்கள் பூக்கும் போது, காய்கள் உருவாகும் போது, மழை மற்றும் பனி இருக்கும்போது இந்த நோயினுடைய தாக்குதல் மிக தீவிரமாகி அதிக அளவுல பரவக்கூடிய வாய்ப்பு இருக்கு. தொடர்ந்து மழை பெஞ்சு அதிக ஈரப்பதம் இருக்கும்போது இந்த நோய் தாக்குதல் மிக தீவிரமாகவும் மிக சீக்கிரமாகவும் பரவி அதிக பாதிப்பை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாம குறைந்தபட்ச வெப்பநிலை 22 டிகிரி செல்சியஸுக்கு கீழே போகும்போது இந்த நோயினுடைய பாதிப்பு மிக அதிகமாக இருக்குது. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா காற்றினுடைய ஈரப்பதமும் அதிகமாகி வெப்பநிலையும் குறையும் போது இந்த நோயினுடைய தாக்குதல் அதிகமா இருக்கு. நோயினுடைய ஆரம்ப காலத்துல பாத்தீங்கன்னா இலை, தண்டு, மலர்கள் மற்றும் காய்கள்ல வந்து சிறிய கருப்பு புள்ளிகளை போன்று தோண்டி அதுல இருந்து பாத்தீங்கன்னா மஞ்சள் நிறத்துல சிறிய திரவம் வந்து வெளியேறும். அந்த புள்ளியிலிருந்து பாத்தீங்கன்னா பூஞ்சான இழைகளை நம்ம கண்ணாலே பார்க்க முடியும். ஒரு பூஞ்சான இலைகள், அதாவது மைசிலியம் சொல்லக்கூடிய அந்த பூஞ்சான இழைகள் காய் பூக்களை வந்து சுற்றி வளர்ந்துருக்கும். அப்படியே அந்த குலைகள் எல்லாமே கருகிடும். இப்ப அந்த காய்கள்ல இந்த பூசண தாக்குதல் ஏற்படுத்துவதால உள்ள வந்து காய்கள் வந்து முதிராமல் வந்து தொக்கு காய்களாகவே இருக்கும். தாக்குதல் வந்து மலர்களை தாக்கும் போது அது எல்லாம் பழுப்பாமாகி கருகிவிடும். அதனால ஒரு மகசூல் இழப்பு மிக அதிகமாக ஏற்படும். இந்த நோயை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு முதல்ல எப்பொழுதும் போல விதை நேர்த்தி கண்டிப்பாக செய்யணும். விதை நேர்த்தி வந்து கார்பன்டிசம் 2 கிராம் என்ற அளவில் 1 கிலோ விதையுடன் கலந்து விதை நேர்த்தி செய்து பின்பு நடவு செய்யணும். ஒண்ணு. ரெண்டாவது வந்து நெருக்கு நடவு செய்வதை தவிர்க்க வேண்டும். நல்ல காற்றோட்டமாக இடைவெளி விட்டு நடவு செய்யும் போது இந்த நோயினுடைய தாக்குதல் வந்து குறைவாக இருக்கும். நல்ல விசாலமான இடைவெளியில குறிப்பா 90க்கு 90 அல்லது 120க்கு 90 என்ற அளவுல நம்ம இடைவெளி விட்டு நடும்போது நமக்கு நல்ல காற்றோட்டம் கிடைக்கும் போது இந்த நோயினுடைய தாக்குதல் குறைவாக இருக்குது. இந்த நோய்க்கு எதிர்ப்பு திறன் உள்ள சில ரகங்களை தேர்வு செய்து நம்ம நடவு செய்யலாம். குறிப்பாக முள் இல்லாத காய்கள் உள்ள ரகங்களான 48-1 போன்ற ரகங்களை நம்ம நடும்போது இந்த நோய்க்கு அதிக பாதிப்பு இல்லாம பார்த்திருக்கலாம். அப்புறம் வந்து தேவையில்லாம நம்ம அதிக தண்ணீர் வந்து ஆமணக்குல வந்து நம்ம பாய்ச்சக்கூடாது. வயல்ல உள்ளக்கூடிய தாவர கழிவுகள் மற்றும் பாதிக்கப்பட்ட குலைகளை நம்ம வெட்டி எடுத்து வெளியில எடுத்துட்டு போய் எரிச்சு விடணும். இது ஒண்ணு. மேலும் வந்து இப்ப ஆமணக்குல வந்து இழப்பு வந்துச்சுன்னா அந்த மகசூலை ஈடு செய்ய என்ன பண்ணலாம் அப்படின்னு செய்யும்போது ஏக்கருக்கு 20 கிலோ அளவுக்கு யூரியா மற்றும் 12.5 கிலோ பொட்டாசு உரங்களை வந்து செடிகளை சுற்றி வைக்கும் போது நமக்கு வரக்கூடிய குலைகள்ல நல்லா மகசூல் கிடைக்க வாய்ப்புள்ளது. நோய் வருவதற்கு முன்ன என்ன செய்யணும்னா மழை காலங்கள்ல குறிப்பா பூஞ்சான கொல்லி மருந்துகளை கண்டிப்பாக தெளிக்க வேண்டும். அந்த பூஞ்சான கொல்லி மருந்துகளை தெளிப்பதனால் வந்து இந்த நோயினுடைய தாக்குதல் வந்து நம்ம பாதுகாக்கலாம். மேலும் தொடர்புக்கு 944 30 840 58.
நல்ல நல்ல விதைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி.
ஆமணக்கு பயிர்ல நோய் தாக்கம் தீவிரமடையாம ஆரம்ப கட்டத்திலேயே நாம அதை கவனிச்சு அதற்கான தீர்வுகளை நாம மேற்கொள்ளும் போது அந்த பூச்சி தாக்குதல் எதுவும் இல்லாம குறைக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் விதை நேர்த்தி செஞ்சு செய்யும் போது பூச்சி தாக்குதல் இல்லாம இருக்கும். தரமான விதைகளை நாம தேர்வு செய்யணும். அதே போல இடைவெளி விட்டு நம்ம நடும் பூச்சி தாக்குதலை குறைக்கலாம் அப்படிங்கறத இதுவரைக்கும் விளக்கமா எடுத்து சொன்னாங்க சேலம் ஏத்தாப்பூர் மரவள்ளி ஆமணக்கு ஆராய்ச்சி நிலைய இணை பேராசிரியர் முனைவர் வி. ரவிச்சந்திரன் அவங்க.
என்றும் ஏற்பின்னது உலகம் அதனால் உழந்தும் உழவே தலை.